thamilgavetrikalagam தலைவர் vijay எப்போது பத்திரிகையாளர்களை சந்திப்பார்? ராஜ்மோகனின் பதில். vijay ஏன் பத்திரிகையாளர்களை சந்திக்க பயப்படுகிறார் என்ற நெறியாளரின் கேள்விக்கு thamilgavetrikalagam Rajmohan பதிலளித்துள்ளார். அது பயமில்ல, பத்திரிகையாளர்களை சந்தித்து வாயில் வருவதையெல்லாம் கொட்டி எதிர்த்தரப்பின் மீது தனிநபர் தாக்குதல் நடத்தும் அரசியல் முடிந்துவிட்டது. பத்திரிகையாளர்களை சந்திக்கணும்னா அதுக்கு ஒரு சரியான நேரமும் காலமும் வரணும். பத்திரிகையாளர் சந்திப்புனா அது திசை திருப்புதல் அரசியலா இருக்கக்கூடாது. பத்திரிகையாளர் சந்திப்பிற்காக அவர் காத்திருக்கிறார். சொல்லப்போனா பத்திரிகையாளர்களை விட அவர் அதிகமாகவே பத்திரிகையாளர்களை சந்திக்க ஆர்வமாக இருக்கிறார். பத்திரிகையாளர்களை சந்திக்காம எப்படி அரசியல் நடத்த முடியும்? கட்சி ஆரம்பித்து ஒரு வருடம் தானே ஆகியிருக்கு. இப்போதான் கட்சி ஆரம்பித்து எழும்பி நிற்கிற அவர்கிட்ட போய் கையில தடிய வச்சு இவ்வளவு கேள்வி கேட்கிற நீங்க எத்தனை நாள் சட்டமன்றம் நடத்தினீங்க? அங்க நீங்க ஏன் கேட்கல? தலைவர்கள் பத்திரிகையாளர்களை சந்திக்கும் போது டீட்டெயில் கொஸ்டினே கேட்க மாட்டேங்கிறீங்க. ஏற்கனவே செட் பண்ண ரெண்டு கொஸ்டினை தான் அவங்க சொல்லிட்டு போறாங்க. அங்கையெல்லாம் ஏன் கேட்கல? அங்கேயும் கேளுங்க, இங்கேயும் கேளுங்க, ஆனா அங்கதான் மெயினா கேளுங்க. அவங்க எத்தனை ஆண்டுகள் ஆட்சியில இருந்தாங்க, எவ்வளவு பெரிய பொறுப்பு இருக்கு, அவங்க கிட்டதான் அதிகமான கேள்வி எழுப்பணும். உங்களோட நோக்கம் புரியுது. அந்த பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தினா எவ்வளவு பெரிய தாக்கம் வரும் என்பது எனக்கு புரியுது. அந்த நோக்கமும் தாக்கமும் விரைவில் சரி செய்யப்படும் என்று ராஜ்மோகன் அவர்கள் thamilgavetrikalagam தலைவர் vijay அவர்கள் விரைவில் பத்திரிகையாளர்களை சந்திப்பார் என கூறியுள்ளார்.